ஹே ஆயிரம் கோடி போய் ஆயிரம் கோடி எழுதி வச்சுக்க. ஹாலிவுட்டில் இப்படி ஒரு படம் வந்ததே இல்லை, வந்ததும் இல்லை, சரித்திரம் படைச்சதும் இல்லை, ஆயிரம் கோடி அடித்ததும் இல்லை அப்படின்ற மாதிரி கங்குவா படம் ஆயிரம் கோடி வசூலையும் தாண்டி இப்படி ஒரு படமா அப்படின்னு பேச வைக்கும், வாயை பொழக்க வைக்கும். நேஷ்னல் அவார்டாக இருக்கட்டும், ஆஸ்கார் அவார்டாக இருக்கட்டும், எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டு போக போகுதுன்னே சொல்லலாம். இந்த ட்ரெய்லர் வந்ததுக்கே இப்படின்னா படம்லாம் வந்தால் செதறும் போலையே, எப்பா செதறி போகும், சினி ஃபீல்டே அலறி போகும். அந்த மாதிரி ஒரு ட்ரெய்லரை வந்து ரிலீஸ் பண்ணி ஃபேன்ஸுக்கு செம ட்ரீட்டு கொடுத்துருக்காங்கங்க. ட்ரீட்டோ ட்ரீட்டு, செம ட்ரீட்டு. இதுக்கு மேலே என்னயா வேணும்? ஒரு சூர்யா ஃபேனா, ஒரு சூர்யா ரசிகனா அவனுக்கு என்னையா வேணும்? இது போதும் எனக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ட்ரெய்லருங்க. போதும் போதும் அப்படின்ற அளவுக்கு அதையும் தாண்டி கூஸ்பம்ஸாக இருக்கட்டும், விஎஃப்எக்ஸாக இருக்கட்டும், பிரம்மாண்டமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி அப்படியே தூக்கி சாப்பிட்டு போயிருக்காப்புல சிவா சார் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் சூர்யா அண்ணா அவர்களோட நடிப்பு அப்படின்றது எங்கேயோ போயிருச்சுங்க. அந்த எடுத்து வைங்கயா அந்த நேஷனல் அவார்டை, ஆஸ்கார் அவார்டை அப்படின்னு சொல்ல வைக்கிற அளவுக்கு இந்த ஒரு படம் வந்து இருக்கு. நடிப்பின் நாயகன் இல்லையா இவர், நடிப்பையே முழுங்கி உரிச்சு கரைச்சி குடிச்ச நாயகன்யா இவர். அந்த மாதிரி ஒரு நடிப்புங்க. எப்பா அந்த ஆம்ஸை பாருங்க, அவரோட ஆம்ஸை எந்த ஒரு நடிகனுக்கும் இருக்காதுங்க. அவ்வளோ டெடிகேஷனு, அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கு, அவளோட உழைப்பு, அந்த உழைப்புக்கு ஏற்ற கூலி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கூலி இந்த படத்தில் வந்து அவருக்கு கிடச்சிருக்குங்க. வேற லெவலான ஒரு படமாக இது வரும் அப்படின்றதுல எந்த மாற்றம் கிடையாது. ஆயிரம் கோடியை எடுத்து வைங்கப்பா, நான் வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காப்புல சிவா. இந்த ஒரு படம் வரும்போது யார் உள்ளே வராதிங்க, எங்கள் ஏரியா உள்ளே வராத, வெடிக்கும் தெறிக்கும் செதறும் அப்படின்னு நம்ம ப்ரொடியூசர் வந்து சொல்லியிருந்தார். இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு இனிமேலாவது எவனாவது வருவியான் உள்ள? வாய்ப்பே இல்லை. கிளாஸுன்ற பேச்சுக்கு இடமே கிடையாது. சோலோவாக இறங்குறோம், தூக்குறோம், நொறுக்குறோம், அவ்வளவுதான். ஆயிரம் கோடி அடிக்கிற ஹாலிவுட்டில் முதல் படம் கங்குவா அப்படின்னு எழுதி வச்சுக்கோங்கப்பா, எழுதி வச்சுக்கோங்க. வரலாற்றில் சாதனை படைக்க போகும் சாதனை நாயகனே, உன்னை நினைத்து பெருமைப்படுகிறேன், உன் ரசிகனாக நான் அப்படின்னு சூர்யானா ஃபேன்ஸ்லாம் தூக்கி தலை மேலே வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு ட்ரெய்லருங்க அது. வேற லெவலான ஒரு ட்ரெய்லரை கொடுத்து சூர்யானா ஃபேன்ஸ் எல்லாரையும் பிரமிக்க வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். தெரி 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 ஆயிரம் கோடி வருது, நொறுக்குறோம், அவ்வளவுதான், வேற ஒன்றுமே கிடையாது. லோடிங் ஆஃப் ஆயிரம் கோடி தமிழ் சினிமா செதறுது, அவ்வளவுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ALL iN OnE channel எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.